தமிழ்நாட்டிலேயே தென்கைலாயம் மலை அப்படின்னா இந்த மலை தாங்க. சிவபெருமானுக்கே அமைதி தந்த மலை. தமிழ் பக்தர்களுக்கு தமிழகத்தின் தென்கைலாயம் சொல்லப்படுற இந்த அற்புதமான மலை velliangiri மலைங்க. இந்த மலை எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பூண்டிங்கிற கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த velliangiri ஆண்டவரை நம்ம தரிசிக்கணும்னா 7 மலைகளை தாண்டி சிவபெருமானை வழிபடுற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம வார்த்தையால் சொல்கிற மாதிரி அவ்வளோ சுலபமான மலை இல்லைங்க இந்த மலை. இந்த 7 மலைகளையும் நம்ம காலை பதிக்கும் பொழுது ஒவ்வொரு மலைகளையும் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்குங்க. முதல் மலையை கரடு முரடான பாதைகளை நம்ம கடந்து ஏறிட்டோம்னா வெள்ளி விநாயகர் தென்படுவாருங்க. விநாயகரை வழிபட்டுட்டு முதல் மலை கடந்த உற்சாகத்தில் இரண்டாவது மலை சமதளமாக ஆரம்பித்து வழுக்கு பாறையில் இரண்டாவது மலை முடிவடையும். மூன்றாவது மலையில பாம்பாட்டி சித்தர் குகை இருக்குங்க. அந்த சிவபெருமானையும் வழிபட்டுட்டு நான்காவது மலையில ஒத்த சித்தருடைய சமாதி இருக்குங்க. அது திருநீர் பூசிக்கிட்டு ஐந்தாவது மலை ஏற ஆரம்பிச்சோம்னா அங்கே பீம களி உருண்டை இருக்குங்க. 5 மலைகளையுமே நம்ம கடந்து வந்து ஆறாவது மலையில ஆண்டி சுனை இருக்குங்க. அதுல ஒரு முங்கு முங்கிட்டு ஏழாவது மலை ஏற ஆரம்பித்தோம்னா சிவபெருமான் சுயம்பு லிங்கமா காட்சியளிக்கிறாருங்க.